நான் கேட்க மாட்டியா நீ? அப்பா ஒரு வாட்டி சொன்னா கேட்டுக்கோடா. அப்பா உன் நல்லதுக்கு தான் சொல்லுவேன். இந்த ஊருக்கு மட்டும் நீ என்னைக்குமே வந்துடாத.
சரி ஓகே, என்னை எப்படியும் அந்த ஊருக்கு மட்டும் நீங்கள் வர வைக்க மாட்டீங்க. அம்மா உடம்பு சரியில்லைன்னு சொன்னால் கூட நான் வர வேணான்றீங்க, எதுக்குன்னு தான் தெரியல. சரி ஓகேப்பா, நான் வரல, நான் ஃபோனை வைக்கிறேன். இவங்க கிட்ட சொன்னால் நம்மள ஊருக்கு வர வேணான்னு சொல்லுவாங்க. நம்மளே நைட்டோட நைட்டாக ஊருக்கு கிளம்பி போயிட வேண்டியதுதான். எனக்காக ஊரில் சரஸ்வதி வேற வெயிட் பண்ணிட்டு இருப்பா. அவளை வேற போய் பார்க்கணும். அவளை பற்றினா பார்த்தோன்னே எவ்வளோ கோபமாக போகிறேன்னு வேற தெரியல. சரி ஓகே, அங்கே போய் எல்லாமே பார்த்துப்போம்.
இந்த மாதிரி பேசிக்கிட்டு ஹர்ஷன் ஊருக்கு கிளம்பி போயிட்டான். அன்னைக்கு இரவு பன்னெண்டு மணிக்கு ஹர்ஷன் அவங்க ஊருக்கு காட்டு பகுதிக்குள்ள வந்தான்.
பாடா, எப்படியோ வந்தாச்சு. இந்த இடமே பார்க்க பயங்கரமா வேற இருக்கு. எப்படின்னா சீக்கிரம் வீட்டுக்கு போய் ஆகணும்.
அன்பே, என் அன்பே, நீ எங்கடா போயிட்ட? வாடா வா. அன்பே, என் அன்பே, எங்கடா போயிட்ட? வாடா வா.
ஐயோ, யார் இது இந்த டைம்ல அழுதுட்டு இருக்கீங்க? யார் இது? ஐயோ, இந்த இடத்துல இருக்கவே கூடாது. இந்த இடத்த விட்டு நம்ம ஃபர்ஸ்ட் எஸ்.